எங்க போன் கேமரா பார்த்துட்டு இருக்கணுமா?
ஆ, கேமரா. நீங்க எப்படி பண்ணலாம்?
குரு வாழ்க, குருவின் வழியில் குருவாகவே. வாழ்க வளமுடன். பொறுமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர் தம் உறவு வேண்டும். ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர் தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். பெருமை பெரு நினது புகழ் பேசவே வேண்டும். பொய்மை பேசாதிருக்க வேண்டும். பெருமை பெரு நினது புகழ் பேசவே வேண்டும். பொய்மை பேசாதிருக்க வேண்டும். மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும். மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும். மருவு பெண்ணாசை நீங்கவே வேண்டும். உனை மறவாதிருக்க வேண்டும். மதி வேண்டும், நின் கருணை நிதி வேண்டும். மதி வேண்டும், நின் கருணை நிதி வேண்டும். நோயற்ற வாழ்வு நான் வாழ வேண்டினே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஆத்மஸ்வரூபமான மெய் அன்பர்களே, இந்த நாள் இனிய நாள்.
இந்த நாளினுடைய சிறப்பம்சம் என்னவென்றால், நான் இதற்கு முன் பாடிய அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை என்ற பாடல் மூலியமாக உங்களுக்கு ஒரு விஷயத்தை, அதாவது ஒரு தெளிவை உங்களுக்கு கொடுக்க இந்த நிகழ்ச்சியை உபயோகம் செய்து கொள்கிறேன். அருட்பெருஞ்சோதி என்றால், ஜோதி என்றால் ஒளி, தனிப்பெரும் கருணை என்றால் ஜீவராசிகள் இருந்து தயைப்படுது நமக்கு கிடைக்க வேண்டும். இப்ப சமீபத்தில் 2 நாட்களுக்கு முன்பாகவோ ஒரு 4 நாட்களுக்கு முன்போ தீபாவளி என்ற ஒரு பண்டிகை கொண்டாடப்பட்டது. அதாவது இந்த தேசம் முழுதும் கொண்டாடப்பட்டது தீபாவளி. தீபாவளி என்றால் என்ன? தீபாவளி என்றால் எதற்கு கொண்டாடப்படுகிறது? அதனுடைய முக்கிய காரணம் என்ன? அதில் இருக்கிற விஞ்ஞான விளக்கம் என்ன என்பதை இந்த பதிவின் மூலியமாக உங்களுக்கு நான் தரப்போகிறேன். தீபாவளி என்றால், தீபம் என்றால் விளக்கு. அதில் இருக்கிற வெளிச்சத்தின் வழியில் நாம் நடக்க வேண்டும் என்பதுதான் அந்த தீபாவளியினுடைய சரியான விளக்கம். தீபம் என்றால் ஒளி கொடுக்கக்கூடியது, அதாவது வெளிச்சம். அந்த வெளிச்சத்தின் மூலியமாக நல்லவைகளை நோக்கி நாம் செல்ல வேண்டும் என்பதனுடைய சரியான விளக்கம்தான் தீபாவளி. அது எதற்காக கொண்டாடப்படுகிறது, யாருக்காக கொண்டாடப்படுகிறது என்பது பலவிதமான பேதங்கள், கதைகள், புராணங்கள், புழுகு மூட்டைகள் எதுவா இருந்தாலும் சரி, அது ஒரு முக்கியமான நரகாசூரன் அவனை வதம் செய்வதற்காக கொண்டாடப்படுகிறது என்பதுதான் அனைவராலும் சொல்லக்கூடிய ஒரு விளக்கம். நரகாசுரன் யார்? அப்படி ஒரு அசுரன் இருந்தானா? அதில் தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயமே அதுதான். நரகாசுரன் என்ற ஒரு அசுரன், அசுரன் என்றால் பலவிதமான அக்கிரமங்களையே அதையும் இதையும், அதாவது தேவையில்லாத குழப்பங்களெல்லாம் செய்து கொண்டிருக்கிற ஒரு அசுரன் என்பதாக அந்த கதைகளில் சொல்லப்படுகிறது. நரகா அசுரன். அதில் நாங்க பிரிச்சு பார்க்கணும். நரகாசுரன் இப்போ சாதாரணமா இந்த உலகத்திலே குண்டுமணி, ஊசிமணி, பாசிமணி, தங்கமணி, வைரமணி, ஸ்படிகமணி, ரசமணி, துளசிமணி, அப்புறம் கருங்காலிமணி, இப்படி பல விதமான மணிகள்லாம் இருக்குது. இன்னும் சொல்ல போனால் அதிகமாக எல்லோராலும் பார்க்க முடியாத ஒரு மணி மனோன்மணி.
மனோன்மணி என்றால் என்ன? இதற்கு முன் நான் சொல்லப்பட்ட அந்த அத்தனை மணிகளுமே பணம் கொடுத்தால் கடையில் வாங்கிக்கலாம். ஆனால் மனோன்மணி, மனோன்மணி என்றால் என்ன? அதை பிரிக்கணும். அந்த சொல்லை பிரிக்கும் போது மனம் கூட்டல் நுண் கூட்டல் மணி. மனம் அப்படிங்கிற ஒரு நுண்ணிய மணி என்பதுதான் மனம், நுண்மணிதான் மனோன்மணி. இந்த சொல்லை போலவே நரகாசுரன் அப்படிங்கிற வதம் செய்யப்பட்டதுதான் இந்த தீபாவளி பண்டிகை என்று சொல்லப்படுகிறது அல்லவா? நரகாசுரன் என்றால் என்ன? அப்படி ஒரு அசுரன் இருந்தானா அப்படின்னு நாங்க அலசி ஆய்ந்து பார்க்கும்போது தான், நரன் என்றால் மனிதன், நரன் என்றால் மனிதன், அகம் என்றால் உள்ளேன்னு அர்த்தம், புறம் என்றால் வெளியேன்னு அர்த்தம். புறநானூறு அகநானூறு நாங்கெல்லாம் பள்ளியில படித்தோம் இல்லையா? அகநானூறு புறநானூறு. நரன் என்றால் மனிதன், அகம் என்றால் உள்ளே, சூரன் என்றால் பயங்கரமான பலவிதமான சாதனைகள் எல்லாம் செய்யக்கூடியவன் தான் சூரன் அர்த்தம். புரியுதா? சூரன். இவன் யாருன்னா அசுரன். நாகரிகம் என்ன அநாகரிகம் சொல்றாங்க இல்லையா? நாகரிகம் என்றால் அநாகரிகம். நாகரிகம் என்றால் நல்ல நடத்தை, அநாகரிகம் என்றால் நல்ல இல்லாத நடத்தைகள் அர்த்தம். நரன் என்றால் மனிதன், அகம் என்றால் உள்ளே, சூரன் என்றால் அதிகப்படியான வீரதீர செயல்களெல்லாம் செய்யக்கூடியவன். இவன் யாருன்னா அசுரன். சூரன் அசுரன். அசுரன் என்றால், சூரன் என்றால் நல்லவைகளெல்லாம் செய்யக்கூடிய ஒருவன் அர்த்தம். அசுரன் என்றால் தீமைகளெல்லாம் செய்யக்கூடியவன் அர்த்தம். அசுரன். நரன் அப்படியானா நம்மளுடைய மனிதனுக்கு அகத்திலே உள்ளே அசுரன், கெட்டவைகள் எல்லாம் எண்ணங்கள் எதுவா இருந்தாலும் சரி, அவங்களை கெடுக்கணும்னு இருந்தாலும் சரி, அவங்களை கொல்லணும்னு இருந்தாலும், எந்த தீமைகள் எதை நினைத்தாலும் சரி, நரனாகிய நாம அகத்தில் அசுரன் என்கின்ற கெட்டவைகளெல்லாம் ஒழிக்கக்கூடியதுன்னு தான் நர அசுரன். நர அகசுரன் தான் நரகாசுரன். நரகசுரன் சொல்ல, சூரன் வேற அசுரன் வேற. நரகா அசுரன். இதுல என்னன்னா, உடனே பட்டாசு வெடிக்கிறாங்க இல்லையா? தனியா ஒருவனாதான் போய் அதை வெடிக்கிறான். அதை நெருப்பை கொண்டு போய் வைக்கும் போது அது வெடிக்குது, அதன் போல வெளிச்சம் வருது.
வெளிச்சம் வந்த ஒருபாடு அங்க கிடைக்கிறது என்ன? கரி. புரியுதுங்களா? நல்லா கரிதான். அது என்னன்னா, நாம நரனாகிய நாம, மனிதனாகிய நாம அகத்தில் கெட்டவைகளை எல்லாம் எரிக்கப்படும் போது அங்கே வெளிச்சம் வருது. நம்மளுடைய அகத்தை வந்து சுத்தம் செய்வதற்காக, அதாவது ஒளி பொருந்தியதாக தூய்மையாக ஆக்கப்பட ஏற்படுத்தப்பட்டுதான் நரகாசூரன் வதம் அப்படிங்கிறது. அது ஒரு வரலாறோ தொடர்ச்சியோ புராணங்களோ இருந்தாலும் நரகாசூரங்கிறது சரியான விளக்கம். நரன் ஆகிய மனிதன் அகத்தில் இருக்கிற கெட்டவைகளெல்லாம் நீக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான் நரகாசூரன். இது தீபாவளி. தீபத்தில் ஒரே ஒரு பட்டாசு வெடிக்கிறீங்கன்னு வச்சுங்க, அது கரியாகுது. கரியாகுதுன்னா நம்ம மனத்தில் இருக்கிற குற்றம் குறைகள் எல்லாம் வெந்து போகுது, பஸ்வம் ஆயிருது. அதன் மூலியம் ஏற்படுகிறது இல்லையா வெளிச்சம், அதுதான் சமுதாயத்துக்கு நம்ம இருட்டறையிலிருந்து நம்மை வெளியே கொண்டு வருவது தான் நரகா அசுரன். இதனுடைய தீபாவளியுடைய உண்மையான விளக்கம் இதுதான். இதையெல்லாம் புரிந்து கொண்டு அந்த பட்டாசு வெடிக்கிறதை விட்டுட்டு உள்ள தூய்மையை வந்து உருவாக்குங்கள். அதனால் தான் வந்து ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்த்தம் உறவு வேண்டும். உள் ஒன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார் உறவு கலமாவை வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை. அருட்பெருஞ்சோதிங்கிறது இதுதான். நம்மளுடைய அகத்தை வந்து சுத்தமா வச்சுக்கிறதுக்காக நம்மளுடைய அகத்திலேயே ஒளியை ஏற்றக்கூடிய ஒரு நிகழ்வு தான் இந்த தீபாவளி பண்டிகை. இதை புரிந்து கொண்டு நாம் ஒவ்வொருவரும் மன தூய்மையாய் இருப்பதே நமக்கு சால சிறந்தது. இதைதான் திருவள்ளுவர் தான் மனத்துக்கண் மாசு இலன் ஆதல் அனைத்தும் அரண் சொன்னாரா இல்லையா? நம் மனத்தால வந்து சுத்தமா இருந்தாவே அதுவே சிறந்தது. இந்த தீபாவளி பண்டிகையினுடைய முழு விளக்கம் இதுவே. வாழ்க வளமுடன்.